அமித்ஷா செய்கிறாரோ இல்லையோ, ஆண்டவன் செய்கிறானோ இல்லையோ, AIADMK தொண்டன் ஒவ்வொருவனும் AIADMK இணைப்பிற்காக சிந்திப்பான். இனிமேல் வருங்காலங்களில் செயல்படுவான். OPS ஐயா என்பவர் தன்னை அதிமுகவின் முதல்வராகவோ தன்னை அதிமுகவினுடைய தலைவராகவோ கருதவில்லை. அவரையும் இன்னமும் தன்னை தொண்டனாகத்தான் கருதி கொள்கிறார். அதனால் அவர் உயிர் உள்ளவரை மூச்சு உள்ளவரை இணைப்பிற்காக மட்டுமே சிந்திப்பார், செயல்படுவார். அந்த இணைப்பு பழனிசாமியால் ஏற்படுத்துவதற்கு முட்டுக்கட்டை போடப்படுகிறது என்றால் பழனிசாமி இருப்பை இல்லாமல் எந்த இயக்கத்தை எப்படி ஆரம்பித்தாலும் அது அதிமுகவின் விதிப்படி இயங்குகிற இயக்கமாகத்தான் எங்கள் இயக்கம் தொடரும். அதனால் பழனிசாமியின் காலம் சிறிது காலம், அந்த காலம் உள்ளவரை ஓடும். நிச்சயமாக அதிமுகவை இணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து நிறுத்தித்தான் அவருடைய பயணம் முடியும். அதுவரை அவருடைய இணைப்பிற்கான பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.